இந்த கொக்கிக்கு பின்னாடி சுழி வந்தால் அதெல்லாம் அடுத்தது பார்ப்போம். கொக்கிகளுக்கு பின் முடிவில் வரும் சுழி. கொக்கிகளுக்கு பின்னா என்ன? கொக்கி என்ன பார்த்தோம்? விண்ணு. இது ரெண்டுத்துக்கும் பின்னாடி முடிவுல எண்டுல வரும் சுழி. சுழிங்கிறச்சு என்ன நம்ம இங்க பார்க்க போறோம்? முடிவுல போடக்கூடிய ஒரு சுழி இம் ஒண்ணு ஆனதுங்கிறது ஒண்ணு. பட் நம்ம இங்க இம் சுழி மட்டும் பார்க்கணும். ஸோ இந்த இம் சுழியை எப்படி நாம காண்பிக்க போறோம்? ஃபர்ஸ்ட் பாருங்க, நேர்கோடுகள் எடுப்போம். நேர்கோடுகளுக்கு இன் கொக்கி மட்டும் எடுப்போம், இன் கொக்கி பார்க்கல. நேர்கோடுகளுக்கு இன் கொக்கி வந்துட்டு அதுக்கு பின்னாடி இம் சுழி தொடர்ந்தால் கொக்கியின் வாட்டத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? பூக்கு எந்த சைட்ல போட போறோமோ அந்த கொக்கியின் வாட்டத்தில் சுழி எழுதப்படும். அதுதான். சோ இம் சுழி தொடர்ந்தால் கொக்கியின் வாட்டத்தில் எழுதப்படும். அப்படி எழுதும் போது அதுக்கு ஒரு பேரை கொடுக்குறோம். என்னன்னா நம் நும் ரெண்டு சவுண்டுன்னு சொல்லலாம். அப்ப இப்ப நேர்கோடுகள் இப்படி இருக்கு, இங்கதான் கொக்கி வருதுன்னா இன் கொக்கி, அதோட இன், அதே மாதிரி ஸோ எல்லா நேர்கோடுகளுக்கும் அப்படிதான். அதுக்கு பேரு நம் நும் சுழின்னு சொல்லலாம். ஸோ இப்ப பாருங்க, ஸ்தாபனம். அப்ப எப்படி போடுவோம்? இதுல ஆரம்பத்துல ச வருது, பின்னாடி நம் வருது. எதோட சேருது? இப்போட. அப்ப ஸ்ரீலுப்புன்னு படிச்சோம். அதாவது ச சுழி பாதியிலேருந்து ஆரம்பிக்கணும். சா இங்க வந்து ஸ்தாபனம். ஸோ இப்பு போட்டு நம் சுழி. அப்ப ஸ்தா ப நம். இருப்பின் இரு இப்பு நம் சுழி. இருப்பின் கடினம் இட்டு இட்டு நம் சுழி. அதுக்காக அதை நம் சுழின்னே சொல்லிட்டு வரோம். நம் யாரேனும் ஈ தென் இரு நம் சுழி. யாரேனும் சிக்கனம். எல்லாத்துலயும் அந்த நம் நும் இருக்கு பாருங்க, இது எல்லாத்துலயும் தெரியும். ஸோ சிக்கனம் சிறிய சுழி ஆரம்பத்துல சு, தென் முடிவுல நம், சிக்கனம். ஸோ இப்ப நம்ம நம் நுமுக்காக பார்த்தோம் இல்லையா? அடுத்தது பாருங்க, அதே நேர்கோடுகளுக்கு தான் இன் கொக்கியுடன் மும் சேர்ந்தால் அப்ப என்ன பண்றது? நம் சுழியே பெரிதாக எழுதப்படும். அப்ப அந்த நம் சுழியே என்ன பண்ணிடுவோம்? நம்ம பெருசா போட்டணும். கடினம் பார்த்தோம், கடினமும். அப்ப அதோட மும் சேருது, கடினமும். அப்ப என்ன பண்ணணும்? இட்டு இடு இதையே அதனாலதான் நம்ம அந்த ஆனது பத்தி படிக்க வேண்டும். கடினமும், கடினம், கடினமும். அதே மாதிரி நமும் வருதா? சிக்கனம், இசு இக்கு நமும், சிக்கனமும். மும் வந்தால் இப்படி போடணும். அடுத்தது இப்ப நாம பார்த்தது நேர்கோடுகளுக்கு இன்கொக்கி வந்து இன்சுழி பின்னாடி வந்தா. அதே நேர்கோடுகளுக்கு இன்னும் என்ன இருக்கு? இன்கொக்கி. அதுக்கு இன்சுழி கொக்கிக்குள் எழுத வேண்டும். அது ரெண்டும் சேர்த்து எப்படி பார்ப்போம்? நேர்கோடுகளுக்கு இன்கொக்கியும் வளைவு கோடுகளுக்கு இன்கொக்கி. ஏன் வளைவு கோடுகளுக்கு இன்கொக்கி கிடையாது? ஸோ நேர்கோடுகளுக்கு இன்கொக்கி, வளைவு கோடுகளுக்கு இன்கொக்கி, இந்த ரெண்டு கேஸ்லயுமே இன் சுழி கொக்கிக்குள் எழுத வேண்டும். அப்ப என்ன அர்த்தம்? கொக்கியும் தெரியும், சுழியும் தெரியும். கொக்கிக்குள் எழுதணும். அப்ப மிகவும் அப்படின்னு வந்துச்சுன்னா எப்படி எழுதுவோம்? இம்மு போடுவோம், இக்கு போடுவோம், இவு கொக்கி போடுறோமா, அதுக்கு உள்ளுக்குள்ள சுழியை காமிக்கணும். அப்ப மிகவும், போகவும், இப்பு இக்கு இக்கு கொக்கிக்குள்ள இம்மு, போகவும். அதே மாதிரி அவனும், இவ்வு கருவுக்கு உள்ளுக்குள்ள போடுவோமா இன்கொக்கி, அது உள்ள சுழி அவனும். இப்ப இதுல கவனி என்ன என்ன நோட்டீஸ் பண்ணணும் கவனிங்க. வானம்னு இருக்கு, வானம்னு இருக்கு, மீனம்னு இருக்கு, மீனும்னு இருக்கு. ரெண்டுத்திற்குமே நம்ம என்ன பண்ணலாம்? இதே மாதிரி அந்த கொக்கிக்குள்ள சுழியை எழுதலாம். பட் வித்தியாசப்படுத்துறதுக்காக என்ன பண்ணிக்கலாம்? இவ்வு இன்கொக்கி இம் போட்டால் வானம், வானம்னு எழுதும்போது ஃபுல்லா எழுதணும். அப்ப இவ்வு இன்னு எம். அப்ப நம்ம உயிர் இங்க காமிக்கலாம். வானம் வித்தியாசத்தை காமிக்கணும். நீலம் இம்மு இன் கொக்கிக்குள்ள இம்மு மீனம். ஆனா மீனும் இம்மு இன்னு இம் மீன். அடுத்தது இன் கொக்கி நம் சுழி நும் சுழி இதெல்லாம் முடிகிற அந்த முடிவை தொடர்ந்து பன்மை விகுதி கள் வந்தால், இப்ப பன்மை விகுதிக்கு கள்னு சொல்றோம்.
இந்த கள் வந்தால் இது ஏற்கனவே நம்ம இரு இல் கொக்கிகள்ல பார்த்திருக்கோம். மாடு மாடுகள். அப்ப என்ன பண்ணினோம்? கல் என்பதையே கள் என்பதற்கு பயன்படுத்திக்கலாம்னு சொன்னோம். இப்ப நம்ம எப்படி போடுறோம்? இதுவும் இப்ப நம்ம சொல்றதும் ஏற்கனவே நம்ம சுழி தற்சுழியில முடிவுல ஒரு சிறுகோடு போடலாம்னு பார்த்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதான் இங்க ஃபாலோ பண்ண போறோம். ஸோ இப்ப இன் நம் நும் இவற்றை தொடர்ந்து பன்மை விகுதிகள் வந்தால் முடிவில் என்ன பண்ணணும்? சிறுகோடு எழுதப்படும். இப்ப பாருங்க, மான். மானுக்கு என்ன பண்ணுவோம்? இம்மு இன்கு மான். மான்கள் இம்மு இன்கொக்கி போட்டோம் மான். இந்த கல்லு அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு சிறு கோடு போடணும். அப்ப மான்களும்னா ஈமு சுழி போடணும். வாகனம் இது இது நம் சுழி வாகனம். வாகனங்கள் வாகனங்கள் வாகனங்கள். இந்த கல்லு அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு சிறு கோடு போடணும். ஸோ இதுலயே வேணுமாலும் பார்க்கலாம். மான்களும் வருதுன்னு வச்சுக்கோம். எப்படி எழுதுவோம்? மான்களும். அப்ப அந்த இல்லோட இம் சேருது. அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? மான்களும் இம்மு இன்கொக்கி மான்கள் எம் மான்களும். அடுத்தது சுருக்கத்தில், அதாவது பேசியோகிராஃபின்னு சொல்றது. சுருக்கத்துல இந்த இன் கொக்கிய தான் அப்படிங்கிற வார்த்தைக்கே பயன்படுத்திக்கலாம். அப்ப அந்த தாங்கிற வார்த்தைக்கு வெறும் இன் கொக்கி போட்டாலே போதும் என்பதற்கு பயன்படுத்தப்படும். அங்கு நம்ம பார்த்துருக்கோம். எதுல? இத தனிக்குறி சொல்ல பார்த்துருக்கோம். இங்க வரிக்கு மேல எழுதினா அங்கு, ஆன் the line எங்கு, பிலோ the லைன்ல புரிஞ்சுக்கிற மாதிரி எழுதினா இங்கு. ஸோ அங்குதான் இங்குதான் இங்குதான் எப்படி வேணா வரலாம். அப்ப இங் இன் கொக்கி. அதே மாதிரி அவ்வாறுதான் இவ்வு இவ்வு இன் கொக்கி. இதே மாதிரிதான் இதுலயும் அவ்வாறுதான் இவ்வாறுதான் இவ்வாறுதான் போடலாம். அடுத்தது வார்த்தையின் முடிவில் வரும் ஆயினும். இது மாதிரி முடிகிற வார்த்தைகள் இருக்கு. இந்த ஆயினும்னு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இக்கோட நம் சுழி இந்த குறியை என்ற குறி கொண்டு எழுதப்படும். அப்ப ஆயினும் முடிகிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி போட்டுரும். ஆனால் தனித்து வந்தால், இதை நாம பார்த்திருக்கோம் தனிக்குறி சொல்லுல.
என்ன போடுவோம்? ஆய். அந்த சிம்பலை லைனுக்கு மேல போயிட்டா ஆயினும், லைனை ஒட்டி எழுதினா ஆன போதிலும் அப்படின்னு நம்ம ஈருயிர் சாப்டர்லயே தனிக்குறி சொல்லா பார்த்துட்டோம். தனியா வந்தால் இந்த குறி தான் என்ற குறி போடப்படும். ஆனால் சேர்த்து எழுதும் பொழுது வார்த்தையின் முடிவில் வரும் ஆயினும் அதுக்குதான் இந்த குறி போடுவோம். எப்படி போடுறோம் பார்க்கணும். எங்காயினும், எங்குக்கு என்ன? இங்கு லைன் ஒட்டி எழுதுவோம். அப்படியே இங்கே நம் சுழி எங்காயினும் அப்பொழுதாயினும், இப்போ லைனுக்கு மேல போட்டா அப்பொழுது, அப்படியே இங்கே நம் சுழி அப்பொழுதாயினும். தீதாயினும் இத்து இத்து அதோட இயே நம் சுழி இப்படி எழுதினா தீதாயினும். ஓகே, நெக்ஸ்ட் இர், அதாவது இந்த வல்லினம் மேடை சொல்றோம் இல்லையா, அந்த இருக்கு பின் இன் வந்தால் பெரும்பாலும் மேற்கோடு இருதான் பயன்படுத்தப்படும். ஸோ வேறவர் எந்த எந்த இடத்துலலாம் இருவோட இன் முடிஞ்சிருச்சுனாலும் அதுக்கு பின்னாடி உயிரொலி வரலைனாலும் நம்ம மேற்கோடு தான் போட்டாகணும். ஸோ அப்ப மேற்கோடு இருவை பயன்படுத்தப்படும். வீரன், அப்ப இரு இரு இன்கொக்கி வீரன். மாறன் இம்மு இரு இன்கொக்கி மாறன். சூரன் இஸ்ஸு இரு இன்கொக்கி சூரன். அடுத்தது இல் கொக்கியிடப்பட்ட இல் மேல் அல்லது கீழ் நோக்கி எழுதப்படும். எப்பெல்லாம் இல்லோட இன்னு சேருதோ அப்பெல்லாம் ஐதர் மேல் நோக்கி எழுதலாம் இல்ல, இல்லைன்னா கீழ் நோக்கி எழுதலாம். ஸோ பாலன் இது கொக்கி இப்படி எழுதணும். நீலன் என்ன பண்ணுவோம்னா இன்னு இல்லு இன் இப்படி எழுதணும் கீழ் நோக்கி. காலன் இக்கு இல்லு இன்கொக்கி காலன். வேலன் இவ்வு இல்லு இன்கொக்கி வேலன். ஸோ இப்போ நம்ம ஃபுல்லா Inn-Ivv கொக்கியை பற்றி ஃபுல்லா படிச்சாச்சு. ஸோ இதுக்கு கீழே இருக்கிற வேர்ட்ஸ்லாம் நீங்கள் எழுதணும். அடுத்தாப்புல வரக்கூடிய தனிக்குறி சொல் சுருக்கங்களை இப்ப பார்க்கலாம். ஓகே, இப்ப நம்ம இன்னும் கொக்கிகளுக்கு கீழே இருக்கிற தனிக்குறி சொற்கள் தென் சுருக்கங்களை பார்க்கலாம். தனிக்குறி சொற்கள் இப்ப இன் கொக்கி வரிக்கு மேலே இருந்தா பயன், இச்சு இன் கொக்கி வரிக்கு மேலே இருந்தா ஜனநாயக, இச்சு இவ் கொக்கி வரிக்கு மேலே இருந்தா ஜவாப், அதே இச்சு வி கொக்கி வரியினூடே எழுதினா ஜீவாதார, டர்ரு நம் சுழி, இந்த நம் சுழி எழுதினா அன்றேனும். அப்ப இதுல என்றேனும் வரியை ஒட்டி வரியினூடே, அதாவது த்ரூ the லைன் இன்றேனும். இப்பு நம் சுழி அப்பொழுதே, இது வரிக்கு மேல வரியை ஒட்டி ஆன் the லைன்ல எழுதினா எப்பொழுதேனும், த்ரூ the line வரியினுடைய எழுதினா இப்பொழுதேனும். அடுத்தது சுருக்கங்கள். சுருக்கங்கள் சொல்லும் பொழுது டர்ரு இவ்வு கொக்கி தென் இன்னு இம் அன்றைய தினம். அப்ப அன்றைய தினம் அப்படி போட்டோம். இதே நேற்றைய தினம்னு வரும்பொழுது என்ன பண்ணிருக்கோம்? இன்னு மட்டும் சேருது, இன்னு டர்ரு. இந்த இடத்துல அன்றைய தினம்ங்கும் போது டர்ரு போடுவோம், இதுல டர்ரு போடுவோம், என்னு டர்ரு, அதுல வி கொக்கி என் இன்னு இம்மு நேற்றைய தினம். இன்றைய தினம் வரும்பொழுது டர்ரு வி கொக்கி இன்னு இம். ஏன்னா இத்து சவுண்டுக்காக இவ போடலாம்னு படிச்சிருக்கோம், அதை பேஸ் பண்ணி தான் இந்த சுருக்கங்கள் வருது. சரி, ஜீவாதார மேல பார்த்தோம் தனிக்குறி சொல்லுல, அதுல இம் சுழிய மட்டும் சேர்த்தா ஜீவாதாரம். அடுத்தது ஜவாப்தாரம். இப்ப இச்சு இவ் கொக்கி அத லைனுக்கு மேல எழுதினா ஜவாப்னு பார்த்தோம், அதோட இரு சேர்த்தோம்னா ஜவாப்தால். இவ்வு இரு நம் சுழி அவ்வாறேனும், லைனை ஒட்டி எழுதினா எவ்வாறேனும், லைன் வழியா எழுதினா இவ்வாறேனும். அங்கு இய்யு இம், இதை நாம பார்க்கிறோம். அங்காயினும் ஆயினும்ங்கிறதுக்கு முடிந்தால் இதுக்கு என்ன பண்ணணும்? இய்யு நம் சுழி சேர்க்கணும். இது லைனுக்கு மேல அங்காயினும், லைனை ஒட்டி எங்காயினும், லைன் வழியா இப்படி எழுதினா இங்காயினும். தென் இது சிறிய சுழி இவ்வு இங்கொக்கி தேசபக்தன். அடுத்தது சிறிய சுழி இம்ப, சிறிய சுழி இம்ப டர்ரு சம்பந்தா சம்பந்தமின்மை. சோ இந்த சாப்டர்ல இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் அதை எழுதி பிராக்டிஸ் பண்ணுங்க. தென் தனி குறிச்சொல் சுருக்கங்கள் எழுதுங்க. இதுல வினை சுருக்கங்கள் இல்ல. அதுக்கு கீழே இருக்கிற பேசேஜஸ் எழுதி கரெக்ட் பண்ணி ஃபில் அப் பண்ணுங்க. Thank you all.